இந்தியர்களின் திருமணம், வழிபாடு என்று பல நிகழ்வுகளில் முக்கிய பங்கு வகிப்பவை பூக்கள். பூக்களை ஜொஹூரிலிருந்து சிங்கப்பூருக்கும் சிங்கப்பூரிலிருந்து ஜொஹூருக்கும் கொண்டு செல்ல கை கொடுக்கிறது சிங்கப்பூர்-ஜொகூர் இணைப்பு பாலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து சிங்கப்பூரின் ஜோதி புஷ்பக்கடை மாலைகள், பூச்சரங்கள் ஆகியவற்றை தொடுக்க பூக்களை ஜொஹூரிலிருந்து வரவழைக்கிறது.
பாலம் இல்லாட்டினா இந்த இங்கே கம்பெனி இங்கே ஆரம்பிச்சிருக்கிறதுக்கே வேலை இல்லை. இந்த பாலத்தை வச்சு தான் அந்த கம்பெனியை ஆரம்பிச்சது போகிற போக்குவரத்து வசதிக்காக. இப்போ மல்லிகை பூவை வந்து அப்படியே நல்லபடியாக வச்சுக்கணும், நல்லா கொஞ்ச நாள் தாங்கணுன்னாக்கா பெட்டி தர்மாகோல் பெட்டி எடுத்து கீழே ஐஸு போட்டு பேப்பர் போட்டு அதில் மாலை அடுக்கி திருப்பி அதில் ஒரு பேப்பர் போட்டு அதில் ஒரு ஐஸை போட்டு ஒட்டிட்டு ஒரு காற்று போகாமல் அப்படியே ஒட்டிடுவோம். ஒட்டி அப்படியே வச்சுட்டாக்கா அது அவங்க போய் தேவை சிங்கப்பூர் அனுப்புனா போய்ட்டு அவங்க பிரித்து எப்போ தேவையோ பிரித்து கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் கொண்டு போய் எடுக்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எல்லா நேரங்களிலும் திட்டமிட்டபடி நடப்பதில்லை.
கோவிட் டைமில் என்ன பண்ணுறது, பூவெல்லாம் வேனு ஃபுல்லாக இருக்குது. டக்குன்னு க்ளோஸ் பண்ணுறது கவுண்ட்ரு அஞ்சு கவுண்டர் வந்து ஒரு கவுண்டராக மாற்றும் போது போக்குவரத்துனால நெரிசல்னால கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கழிச்சு போகும்போது பூவோட தன்மை குறைஞ்சி போயிடும். அந்த டைமில் கொஞ்சம் சிரமமாயிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பணமும் விரயமாயிடுச்சுங்க. ஆனால் இருந்தாலும் அது இப்போ இல்லாமல் நம்ம நேரத்துக்கு வாடிக்கையாளர் கொடுக்க முடியலை.
இது மட்டுமா, ஜொஹூரில் இருக்கும் பூக்கடை ஒன்று சிங்கப்பூரிலிருந்து பூக்களை தருவித்து வியாபாரம் நடத்துகிறது. அதற்கு காரணம்,
பூ வந்து சிங்கப்பூர்லேருந்து தான் வருது. ஏன்னா டேரெக்டானா சிங்கப்பூருக்கு தினம் பூ இறங்குது, இங்கே கேரளில் வந்து தினம் இறங்காது. அப்போ அதனால் சிங்கப்பூர் வழியாக எடுத்து இங்கே வருது. வாரத்தில் ரெண்டு நாள் வரும். அந்தளவுக்கு பெக்கிங் நல்லா செஞ்சு ஐஸ் வச்சு நல்லாயிருக்கும், கூலாக கூலாகவே இருக்கும். இங்கே மலேசியாவில் பூ இல்லை, இங்கே வந்து சாமந்தி பூ தான் இருக்குது. மற்ற பூ எல்லாமே வந்து வெளியிலேருந்து தான் வருது.
காய்கறிகள், பழங்கள், பூக்கள், பொருள்கள் என்று மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதில் பெரும் பங்கு வகிக்கிறது சிங்கப்பூர்-ஜொகூர் பாலம். பாலத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். செய்திக்காக சுதேஷ்னி தனராஜ்.